பயம் இருக்கிற இடத்துல அன்பு இருக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம அதில் தெளிவாக இருக்கோம். ஆனால் இருக்கிற நிலைமை என்னென்னா, நாமளே குழந்தையாக வளர்றப்பயே முதல் மனிதன் பரிணாமத்தின் மூலமாக பிறந்த நம்ம ஒரு மனிதன் ஒரு மனிதன் தோன்றப்ப இருந்த மனிதனுக்கு முதல் மனிதனாக இருக்கிறப்ப அவர் வந்து ஒரு காட்டுவாசியாக, வீடு அதெல்லாம் இல்லாத அவர் ஒரு உடல்லாம் ரோமங்களோட அவர் வந்து வேட்டையாடி உணவு அருந்துறது அந்த மாதிரி அவர் இருந்த காலங்களில் அவருக்கு இருந்த ஒரு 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 தீர்க்க முடியாத பயம், பாதுகாப்பு, தீர்க்க முடியாத பயம் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா இன்றைக்கி நமக்கு அந்த பயம் இல்லை, இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கோங்கிறதுக்காக அந்த பயம், அந்த பாதுகாப்பின்மை, அந்த விஷயங்களுடைய தாக்கம் இன்றைக்கி நம்ம வரைக்கும் இருக்குது. ஆனால் ஒரு குழந்தை பிறக்கிறப்போ அந்த குழந்தையினுடைய ஒரு 12-13 வயது காலங்கள் வரைக்கும் அவங்களுடைய எந்த ஒரு பழைய விஷயங்கள் அவங்களுக்குள்ளுக்குள்ள ஸ்டோரில் இருந்தாலும் மிக சரியாக ஒரு குழந்தை ஒரு சுதந்திரமாக, ஒரு அன்போட, ஒரு ஒரு அளப்பரிய ஒரு ஒற்றுமை, குடும்பம், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயங்களில் வளர்றப்ப அவங்க வேறு மாதிரி அந்த அந்த கிரியேட்டிவ், அந்த ஒரு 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 சுதந்திர தன்மையோட, ஒரு ஒரு பெரிய விடுதலை மனப்பான்மையோட வளர்றப்ப இப்போ அந்த பழைய பரிணாம வளர்ச்சியின் மூலமாக அவங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்டோரில் இருக்கிற அந்த பயம், பாதுகாப்பையுமே அவங்க உடைச்சி எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம அப்படி வளர்ந்து வராமல் வளர்ந்துட்டோம் நம்ம. அப்புறம் நம்ம குழந்தை பெற்றுக்கிறோம். அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, இதே பயம் நம்மளே பயத்தில் இருக்கோம். அப்போ அந்த பயத்திலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோம், என்ன சொல்லிக் கொடுக்க பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கட்டுப்பாடு, ஒரு கண்டிஷனிங், ஒரு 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 எல்லையற்ற தன்மைக்குள்ளே இல்லாத தன்மை, ஒரு அவங்கள ஒரு சுருக்கி பார்க்குறது, அப்புறம் ஒரு ஒரு கண்டிஷன்டு மனநிலையில் வைக்கிறது. அப்போ ஒரு ஒரு நிர்மலமாக பிறக்கிற ஒரு குழந்தைய நம்மளே பயத்தில் இருக்கிறதுனால ஒரு கட்டுண்ட வாழ்க்கைக்குள்ளே அவங்கள நம்ம விதிக்கிறோம். இப்போது சரியாக ஒரு குழந்தைய அன்பால் நம்ம வளர்த்தோமே ஆனால் அந்த குழந்தைக்கு நம்ம வந்து நீ என்ன ஜாதி, நீ என்ன மதம், கடவுள் எங்கே இருக்கார், இந்த மாதிரி கடவுள் இருக்கிறாரு, அப்புறம் இந்த கர்மா, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை எதையுமே நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம், அவங்களுடைய சாய்ஸுக்கு விட்டுருவோம். அப்படின்னா அவங்க தெளிவாக முடிவெடுக்கிற தன்மைக்கு அவங்கள நம்ம ஊக்குவிப்போம், அல்லது அவங்கள அந்த ஒரு கொஸ்டினிங் மைண்டோடு நம்ம வளர்ப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம வளர்க்காம விட்டுட்டோம். இப்போ அவங்களும் போராடுறாங்க, நம்ம ஏற்கனவே போராட்டத்தில் இருக்கோம், அவங்க போராட்டத்தில் இருக்காங்க. இப்போ வந்து அன்புங்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து பாசம், நேசம், சகோதர பாசம், நேசம் அப்படின்னு நம்ம என்னென்னமோ சில வார்த்தைகளை, காதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்கிறோம். இதுகளில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் அன்பு இருக்கலாம். ஆனால் அன்பில் இந்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த அளப்பரிய அன்பில் நம்ம இல்லாமல் போயிட்டோம் அப்படிங்கிறது தான் ஜேகேவுடைய டீச்சிங்ஸில் நம்ம பார்க்குறதா இருக்குது. தென் அடுத்து ஒரு 15 வயசு குழந்தை எல்லாத்துக்கும் தீவிரமாக கேள்வி கேட்டு வளர ஆரம்பிக்கிறப்ப அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி அவங்க நிச்சயமாக போயிட முடியும். அடுத்து அப்படி அவங்க வளர்ந்தாங்களேயானால் சார்ந்து இருக்கிறது, தன்னை ஏதோ ஒன்றுக்குள்ளே அடையாளப்படுத்திக்கிறது, ஒரு தொடர்ச்சியை விரும்புகிறது, உறவுகளில் ஒரு புரிதல் இல்லாத தன்மையில் இருக்கிறது, ஒப்பிட்டு பார்க்கறது, நியாயப்படுத்துதல், அப்படி இந்த மாதிரி ஒரு நிர்பந்தங்களை கையாளுறதுக்கு முடியாத ஒரு தெளிவற்ற நிலையில் நம்ம வளரப்படுறோம். ஸோ எண்ணங்கள் வந்து தெரிவு செய்து தெரிவு செய்து நம்ம அதன் மூலமாக ஒரு விழிப்புணர்வு இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். உடலை வந்து ஒரு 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 எக்ஸலண்ட்டான கருவியாக, இல்லைன்னா ஒரு உடலே ஒரு ஞானமடைந்த ஒரு உடலாக நம்ம உடலை பக்குவப்படுத்த முடியும். ஆனால் நம்ம அந்த மாதிரி இல்லாத போயிடுறோம். இது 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 ஒரு பக்கம். அப்புறம் வாழ்வு மரணம் அதை ரொம்ப தூரமாக வச்சுருக்கோம். வாழ்வும் மரணம் அன்பு எல்லாமே ஒரே லைனில் வந்துடும் அப்படின்றத பற்றி ஜேகே நிறைய பேசுகிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சியுடன் தினமும் பிறக்கிறது அப்படின்னா அன்றாடம் பிரச்சனைகள்ல இருந்து அன்றைக்கே அதற்கு முடிவு கட்டி ஒரு இரவு தூக்கம் வந்து ஒரு மரணம் மாதிரியும் மறுநாள் காலையில் எந்திரிக்கிறப்போ ஒரு புத்துணர்ச்சியான மனிதனாகவும் நம்மளால் வாழ முடியும். ஆனால் நம்ம வந்து நம்ம உண்டு பண்ணி வச்சிருக்கிற சிக்கல்கள்லேருந்து விடுபட தெரியாமலும் அல்லது விடுபடுறதற்கான முயற்சிகளை பற்றிய யோசனையும் இல்லாமல் நம்ம மேலும் மேலும் வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலான விஷயமா நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ ஜேகே என்ன சொல்லுவாங்க நம்மளை பற்றி அப்படின்னா, கிட்டத்தட்ட don't mistake me, அவங்க வந்து நம்ம மேலே எவ்வளோ பெரிய அன்போடு பேசுகிறாங்கன்னா, நம்ம வந்து மிகப்பெரிய சோம்பேறிகள், நம்ம வந்து ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர காப்பி அடிக்கிற மனிதர்கள், செல்வத்தால் வாழ்க்கையை கெடுக்கிற மனிதர்கள், நம்ம கொஞ்சம் மமதை பிடித்தவர்கள், அந்த மாதிரி நம்மளை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிற தேவை இருக்குன்றதை சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம தமிழர்கள் அப்படி தமிழர்கள் அப்படிங்கிற நம்ம வந்து ரொம்ப வந்து உணர்ச்சிகளுக்கு ஒரு அடிமையாக இருப்போம். இன்ஃபேக்ட் நம்ம மகிழ்ச்சியான உணர்ச்சினாலும் அது எனக்கு நிறைய வேணும். ஒரு சோகமான உணர்ச்சியானாலும் அது எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்ற மாதிரி இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் ஒரு ராட்டினம் மாதிரி ஒரு ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறது தான் பர்டிகுலராக நம் தமிழ் மக்களை பற்றிய ஒரு விஷயமா இருக்குது. எப்பயோ ஒரு நேரம் வந்து நம்ம உணர்ச்சிகளை தாண்டி இந்த ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் அதெல்லாம் வந்து அது உணர்ச்சி இல்லை, அது உணர்ச்சியை தாண்டி நம்ம ஏதோ ஒரு அமைதியை நோக்கி போன மாதிரி இருந்தது அது. ஆனால் அது அந்த மனநிலை நம்மக்கிட்ட இல்லை. நம்ம உணர்ச்சிகளாலையும் அன்றாட நிர்பந்தங்களாலையும் போராட்டிட்டோமா வாழ்க்கையை நம்ம ஒரு சிக்கல் நிறைந்ததாக ஆக்கிட்டு இருக்கோம். ஜேகே என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் வந்து ஒரு மிக எளிமையானதும் மிக சிக்கலானதும் கூட அப்படிம்பாரு. அப்படின்னா மனத்தை வந்து நீங்கள் மிக எளிமையாக கையாண்டிங்கன்னா மிக எளிமையாக அதை நம்ம ஒரு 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 எக்ஸலண்ட்டான இடத்துக்கு கொண்டு போயிட முடியும். ஆனால் அதை நீங்கள் சிக்கலாக்குனீங்கன்னா அது உங்களுக்கு மேலே சிக்கலாக்கும், அதோட சிக்கலில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா இந்த மனம் இருக்கும். அப்போ அதை எப்படி கையாளணுங்கிறத தான் ஜேகே நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அப்போ மனுஷன் வந்து வெளியில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னா இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து ஒரு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு சுதந்திரமான நாடு அந்த மாதிரி இருக்கும். சில அரசர்கள் இருக்கிற நாடு, கம்யூனிச நாடுகள், அங்கே வந்து மனிதனுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்குது, அங்கே வேறு விதமான கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ வெளியில் என்ன விதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் உள்முகத்தில் மனிதன் முழுமையான சுதந்திரத்தில் வாழ்கிறதுக்கு நம்மளால் உதவ முடியுமா அப்படின்னு ஜேகே, அதாவது அவர்னால உதவ முடியுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையின் தலையாய போக்கு அப்படின்னு சொல்லி ஜேகே சொல்லுவாங்க. இப்போ இதை விளக்குறதுக்கு தான் நம்ம என்ன விதமான முயற்சிகளும் எப்படி பேசுறது, என்ன மாதிரி பண்ணுறதுங்கிறதும் நம்ம பண்ணிட்டு வர்றோம். இப்போ ஜேகே இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு வெற்றுத்தனமாக வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு வெறுமை, ஒரு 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 வாழ்க்கையை வந்து ஒரு புரிதல் இல்லாத குழப்பமாக வெற்றுத்தனமாக வச்சுருக்கோம். இப்போ இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி செழுமை மிக்க ஆக்குறதுங்கிறது நமக்கு தெரியாததுனால இந்த வெற்றுத்தனமான வாழ்க்கையில் வந்து பணம், உழைப்பு, அறிவு, ஆம்பிஷன் இந்த மாதிரி விஷயங்களை உள்ளுக்குள்ளே எடுத்து போட்டுட்டு அதோடு நம்ம போராடிட்டு மறுபடியும் அந்த போராட்டத்தையே மிகப்பெரிய விஷயமாக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஜேகே சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம விளக்குறதுக்காக தான் அவர் சொல்லியிருக்கிற இந்த 65 வருடம் ஜேகே பேசியிருக்கிற மொத்த விஷயங்களில் அவங்க இப்போ வந்து அதை வந்து நமக்கு அந்த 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 வீடியோஸ், அந்த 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 ஒளி நாடாக்கள், அந்த விஷயங்கள், புத்தகங்கள் இதெல்லாம் வெளியே வந்திருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 40% தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோக இன்னும் கிட்டத்தட்ட 50-60% நமக்கு வெளிவர்றதுக்கே இன்னும் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ இதுகள் எல்லாத்தின் மூலமாக ஜேகே நமக்கு ஏதோ உணர்த்த வர்றாங்க. நம்மளுடைய இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் கூட நான் இதை ஒரு மாதிரி சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அவங்க டோட்டல் டாக்ஸே வந்து ஒரு சின்ன ஃப்ளாஷ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் அதை எப்படி எனக்கு தெரிஞ்ச வழியில் எப்படியாவது நுட்பமாக அதை நான் விளக்குறதுக்கான முயற்சி பண்ணுவேன். நீங்களும் ஜேகேவோட டுகெதராக ட்ராவல் பண்ணால், அதாவது ஜேகேவோட ஆடியோஸை கேட்குறது, அவரோட புக்ஸை படிக்கிறது, அவர் அது ஒரு டிக்ஷனரி மாதிரி கொஞ்சம் போடலான்னு இருக்கும் அந்த கம்யூனிட்டி காலத்தில். நான் அதுவும் போட்டுறேன். அப்படின்னா ஒரு இங்கிலீஷ் வேர்டுக்கு ஜேகே என்ன மீன் பண்ணுறாரு தமிழில் அப்படிங்கிறத போட்டுருவோம். அப்படின்னா இப்போ தமிழில் வந்து பல விஷயங்கள் வந்து அதனுடைய அர்த்தம் மொழிகள் மாறும், அதெல்லாம் கூட நம்ம போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொண்டு போகிறப்ப ஒரே சப்ஜெக்டில் நம்ம பேச முடியாமல் இப்படி தான் பேச முடியுங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை கவனம் பண்ணி பேசுவோம். உங்கள் கமெண்ட்ஸை பார்த்துக்கிட்டு எப்போ முடியுமோ அதை நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தலைப்புகளை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாக வீடியோஸை பார்க்குறதே போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து நமக்கு இது புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம கொண்டு வர தேவையில்லை. ஏன்னா புரியலைங்கிறத பற்றி கவலையை நீங்கள் விட்டுறலாம். காரணம் என்னென்னா, புரியாத ஒரு விஷயமா அது இருக்கிறதுக்கு வேலையே இல்லை, அது புரியும். அது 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 ஜேகே என்ன சொல்ல வர்றாங்களோ அது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிடும். இப்போ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஆரம்பத்துலேருந்து, அந்த புரிதல் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா அதை இன்னொரு வார்த்தையில் நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு விளக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லை. அதனால தான் நம்ம ஒரு சில ஸ்பீச்சில் பேசுகிறப்போ, ஜேகே பற்றி பேசுகிறப்போ நம்ம சொல்கிறோம், என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இதை வந்து வார்த்தையை எடுக்காதீங்க அப்படின்னு. இப்போ ஒரு பேச்சுக்கு அப்சர்வேஷன் பற்றி நம்ம பேசணும். அப்சர்வேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுக்கு கண்காணிப்பா அது இதுன்றதெல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு நிமிடம் அமைதியாக அதை கேட்குறப்ப அப்சர்வேஷன்னா என்னங்கிறத வார்த்தை இல்லாமல் மொழி இல்லாமல் ஒரு புரிதல், ஓ இது நம்ம பார்க்குறது போல இருக்கு. பார்க்குறது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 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 கவனிப்போட பார்க்குறது. அப்போ எதையும் ஒரு தேர்ந்தெடுக்காமல் பார்க்குறது. பார்க்குறப்ப நமக்குள்ளுக்குள்ளே ஒரு அப்சர்வர்னு ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அந்த அப்சர்வர் இல்லாமல் நம்ம பார்க்குறது போல இருக்குது. அப்சர்வர் இல்லாமல் அப்படின்னா மறுபடியும் அது எஃபர்ட் கிடையாது. அப்சர்வர் இல்லாமல் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு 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 நினைப்பு, அந்த நினைப்போடு இருக்கிறப்ப அந்த அப்சர்வர் வெளியே இருக்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் ஒரு சினிமா பாட்டு கேட்குறப்ப அது அந்த அப்சர்வர் இல்லாமல் நீங்கள் அதை கேட்க முடியும். சில நேரங்களில் அந்த அப்சர்வர் வருவார், ஆனால் நீங்கள் அந்த பாட்டு கூட லயமாக ஒன்றி அப்படி இருக்கப்போ அந்த அப்சர்வர் இருக்க மாட்டார். ஸோ அது மாதிரி நம்ம சொல்கிறத ஒரு புரிதலுக்குள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டா போதும். புரியலை அப்படிங்கிற பிரச்சனைக்கே நம்ம போவேன்னா நம்ம எவ்வளோ முடியுமோ கவனமாக ஜேகே விளக்குறதுக்கு பார்ப்போம். Thank you நண்பர்களே.